ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி 171. ஓம் இந்திரவரதல ஜோதிர் லோச்சனாலங்கிருதானாய நமகே. நீலத்தாமரை இதழ்கள் ஒத்த ஒளி வீசும் கண்களால் அலங்கரிக்கப்பட்ட முகத்தை உடையவருக்கு நமஸ்காரம். தாமரை மலரின் இதழ் போல என்ற உவமானம் பார்ப்பவர் கண்களுக்கு பரவசம் ஊட்டுவதாக என கொள்ள வேண்டும். முதன் முதலில் பாபாவை தரிசித்தவுடன் ஒருவருக்கு கிடைக்கும் முதல் கணிப்பு அவருடைய கண்களிலிருந்தே தோன்றுகிறது என்பது திருமதி தாராபாய் தார்கட்டினுடைய அனுபவம். சாயியின் கண்களிலிருந்து வீசும் தெய்வீக ஒளி அவரே சத்புருஷர் என்பதை விளக்குகிறது. இது பேராசிரியர் நார்கேயின் அனுபவம். நான் சீரடிக்கு சென்றேன். நான் மசூதியின் நுழைவாயிலில் புகுந்தபோது பாபா மைய கட்டடத்தில் இருந்தார். நான் அவரை நோக்க அவரும் என்னை நோக்கினார். கண்கள் சந்தித்தன. அக்கணமே சாயியே என் குரு என்பதை உணர்ந்து கொண்டேன் என அப்துல்லா ஜான் என்பவர் கூறுகிறார். ராவ் பகதூர் மொரேஸ்வர் பிரதான் என்பவர் தான் முதன் முதலில் பாபாவை சந்தித்த அனுபவம் பற்றி கூறுவது, பாபாவுக்கு மாலைகளை அனுபவித்து கொண்டு வந்த பொருட்களை அர்ப்பணித்தேன். நிதானமாக அவருடைய முகம் கண்களை நோக்கிய போது உண்மையிலேயே ஒரு பெரிய மகான் என்ற கருத்து மனதில் பதிந்து நல்ல வேளை வந்துவிட்டேன் என எனக்குள் சொல்லிக் கொண்டேன். பிரத்யட்சமாக நேரில் இருந்தபோது மட்டுமின்றி துவாரகமாயில் பக்தர் சாமராவ் ஜயாகரால் தீட்டப்பட்ட பாபாவின் உயிரோவியத்தில் உள்ள கண்களுக்கும் ஒளி வீசும் காந்த சக்தி. கோபால் பாஸ்கர் என்ற வக்கீல் 1931 முதன் முதலில் சீரடி சென்றபோது அங்கு சாயியுடைய ஓவியத்தில் காணப்பட்ட அவரது ஒளி வீசும் கண்கள், துணி, மசூதி யாவுமே என்னை வெகுவாக கவர்ந்தது. இதோ என் குருநாதர் என எனக்குள்ளே நான் சொல்லிக் கொண்டேன் என தன் அனுபவத்தை விவரிக்கிறார். ஸ்ரீதர் நாராயணன் கார்கர் என்ற பக்தர் அவருடைய மகன் 1934ஆம் ஆண்டு முதன் முதலாக சீரடிக்கு சென்று மசூதியில் தனிமையாக இருந்ததாகவும், அப்போது அங்குள்ள பாபாவின் ஓவியத்தில் உள்ள பாபாவின் கண்கள் கூடத்தில் எங்கிருந்து நோக்கினாலும் தன் கண்களினுள்ளே ஊடுருவி பாய்வது போன்று இருந்தது என்றும், அவன் மெய்மறந்து அந்த ஓவியத்தை பார்த்து பின் கண்களை மூடிக்கொண்டதாகவும் எழுதுகிறார்.
கொகோச்சூகர் என்பவர் 1934ஆம் ஆண்டில் அவர் சீரடிக்கு சென்றபோது துவாரகாமாய்க்கு சென்று அங்குள்ள பாபாவின் ஓவியத்தை பார்த்தபோது அவர் உள்ளே ஏதோ ஒரு வேகம், ஏதோ ஒரு மின்சாரம் பாய்வது போல் ஏற்பட்டு குதூகலம் உண்டதாக தன் அனுபவத்தில் கூறியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.